ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு மாதம் துவங்கும் போதும் உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் தோன்றுகின்றன. இந்த மாதமாவது நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா? நாம் நினைத்தது நடக்குமா? நம் வாழ்வில் நல்லவை நடக்க துவங்குமா என்று எதிர்பார்ப்போடே ஒவ்வொரு மாதத்திலும் கால் தடம் பதிக்கிறாய். இதோ இந்த மாதம் உன் வாழ்வில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை நான் கூறுகிறேன் கேள். என் தங்கமே, இருளோடு போராடியே ஒளி கிடைக்கிறது. வலிகளோடு போராடியே முயற்சிகள் வெற்றியாகிறது. மறுபிறப்பு போராடியே பெண்மை தாயாகிறது. மண்ணுடன் போராடியே விதைகள் மரமாகின்றன. போராட்டமில்லா வாழ்க்கை சுவாசமற்ற உடலுக்கு சமம். ஆகவே உன் போராட்டங்கள் எல்லாம் பலன் தரும் காலம் இது வந்துவிட்டது குழந்தையே. ஆம் கண்மணி, இத்தனை நாட்கள் இத்தனை மாதங்கள் வாழ்க்கையில் போராடி சலித்து விட்டாய். உன் இத்தனை நாள் உழைப்புக்கும் உன் இத்தனை நாள் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் பதில் தரும் மாதமாக இந்த மாதம் விடிந்திருக்கிறது. கவலை கொள்ளாதே, இந்த மாதம் சர்வ நிச்சயமாய் உனக்கான மாதம்தான். உன் போராட்டங்கள் ஜெயிக்க போகிறது. எனக்கு நீ உன் விருப்பத்துடன் அளிக்கும் அனைத்தையும் நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டேன். அதேபோல் என்னிடம் கேட்டதையும் சந்தோஷமாக கொடுத்து பிள்ளையின் மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லுவேன். உன் வாழ்விற்கான நல்ல வழிகளை உருவாக்கப் போகிறேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்கப் போகிறேன். கஷ்டப்பட்ட காலத்தில் எல்லாம் தைரியமாக இருந்த என் பிள்ளை இஷ்டப்படும் காலத்தில் ஏன் கஷ்டத்தில் இருக்கிறாய்? ஆம் குழந்தையே, இனி நீ இஷ்டப்பட்ட எல்லாவற்றையும் உன் கைகளில் நான் சேர்க்கப் போகிறேன். நீ விரும்பியதை எல்லாம் உன்னிடம் கொண்டு வரும் நேரம் இது. இருளில் இருக்கிறேன் என கவலைப்படாதே. விடியல் உனக்கானது. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. உன் வாழ்வில் எல்லா நிகழ்வுகளுக்கும் முடிவு நான் தான் எடுப்பேன். அப்படித்தான் இந்த மாத தொடக்கத்திலேயே உனக்கான நல்வழிகளை உன் கண் முன்னே காண்பிக்கப் போகிறேன். உனக்காக எடுத்து வைக்கப்பட்டது உனக்காகவே தாமதமானாலும் அது நிச்சயம் உன் கையில் வந்து சேரும். கவலைப்படாமல் இரு, சந்தோஷமாயிரு. இந்த மாதத்தில் நீ நினைத்தது எல்லாம் நிறைவேறும்.
நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும் குழந்தையே. உன் வாழ்வில் ஏன் இப்படியெல்லாம் நடக்கின்றது? எதற்காக இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நிகழ்கின்றது? இதற்கெல்லாம் என்ன காரணம்? உன் வாழ்வில் நாள்தோறும் பலரை நீ சந்திக்கிறாய். ஆனால் ஒரு சிலரே உன் வாழ்வில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றனர். மிக சிலரோ உன் வாழ்வில் ஒரு அங்கமாகவே மாறிவிடுகின்றனர். எதற்காக நீ அவர்களை சந்திக்க நேர்ந்தது? எதற்காக இந்த நிகழ்வுகள்? ஏன் இந்த பிரிவு? யார்தான் உன் வாழ்க்கை துணை? இதற் பொருட்டு உன் வாழ்வில் மேற்கொண்டு என்ன நடக்கும்? எப்பொழுது கை சேரப் போகிறாய்? இவை எல்லாவற்றையும் விளக்கமாக கூறவே இன்று நான் வந்துள்ளேன். சற்று கவனமாகவும் பொறுமையாகவும் இறுதி வரையிலும் கேள். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு கர்மாவை நாம் ஏற்படுத்துகிறோம். அதாவது அந்த கர்மாக்களின் மூலம் ஒன்று நாம் ஏதாவது பெற்றுக்கொள்கிறோம் அல்லது அடுத்தவருக்கு ஏதேனும் ஒரு உபகாரம் செய்கிறோம். சில சமயங்களில் ஏமாற்றப்படுகிறோம், பல சமயங்களில் ஏமாற்றுகிறோம். சிலருக்கு நன்மை செய்கிறோம், பலரிடம் இருந்து அளவிற்கு அதிகமாக நமக்கான நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம். இந்த கொடுக்கல் வாங்கலே ருணபந்தம் எனப்படுகிறது. சிலருடைய உறவுகள் ஆனந்தத்தை கொடுக்கிறது, சிலரது வருகை மற்றற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது, சிலர் கூடவே இருந்து தொல்லைப்படுத்துகிறார்கள், சிலரின் வருகை துக்கத்தை ஏற்படுத்துகிறது. பல சமயங்களில் இது ஏன் நிகழ்கிறது என்று தெரியாமலேயே தன் போக்கில் நம் வாழ்வில் பல நிகழ்ச்சிகள் நடக்கின்றது. கனவில் கூட காண முடியாத பல ஆச்சரியங்கள் நமக்கு சில சமயங்களில் ஏற்படுகிறது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள்? நாமே நம் தாய் தந்தையை, சகோதர சகோதரிகளை, நண்பர்களை, மனைவியை, கணவனை, பிள்ளைகளை தேர்ந்தெடுப்பது இல்லை. நண்பர்களை நாமே தேர்ந்தெடுத்து விடலாம். ஆனால் அதுவும் தானே நம்மால் உருவாக்க முடியாது. முயற்சி மட்டுமே நம்முடையது, முடிவு நம் கையில் இல்லை. இவர்தான் உன் வாழ்வில் நண்பர் என்று உனக்கும் அவருக்குமான ஒரு பந்தம் இருந்தால் மட்டுமே அது இந்த பிறவியில் நிகழும். எதற்கும் கவலைப்படாதே, எல்லாம் காலத்தின் கட்டாயம் கண்மணி. நான் இருக்கிறேன், நான் பார்த்து கொள்கின்றேன்.
பல்வேறு பிரச்சனைகளோடு தினம் தினம் போராடி கொண்டு இருக்கிறாய். இந்த போராட்ட வாழ்வில் இருந்து ஒரு நிமிடமாவது நிம்மதி கிடைத்து விடாதா என்று ஏங்கி தவிக்கின்றாய். சந்தோஷமான ஒரு நொடி கிடைத்து விடாதா என்று தத்தளித்து கொண்டு இருக்கிறாய். இந்த பரந்த விரிந்த உலகில் உனக்கான சந்தோஷம் எதுவுமே கிடைக்கவில்லையே என்று மனம் குமரிக்கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, நிம்மதியற்று நிலை குலைந்து அழும் உன்னோடு உன் அப்பா நான் பேசப் போகிறேன். தவறாமல் முழுவதுமாக கண்களை மூடி அமைதியாக கேள். நிச்சயம் நீ எதிர்பார்த்த நிம்மதி கிடைக்கும். எல்லோருக்கும் நல்லதை நினைத்து நல்லதை செய்யும் உன்னை யாரும் பாராட்டவில்லை என்றாலும் பரவாயில்லை. ஆனால் சுயநலவாதி என்று கூறுகின்றார்களே என்று நினைத்து உன் மனம் புண்பட்டு கிடக்கின்றது. என் பிள்ளை சுயநலவாதியாக ஒரு நாளும் இருந்ததில்லை என்பது உன் அப்பாவிற்கு தெரியும். நீ ஒருபோதும் தனக்கு மட்டுமே நல்லது நடக்க வேண்டும் என்று என்னிடத்தில் நீ கேட்டதில்லை. நீ உன்னை காட்டிலும் உன் குடும்பத்தில் உள்ளவர்களும் உன்னை சுற்றி உள்ளவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றாய். ஆனால் நீ என்னதான் மற்றவர்களுக்கு நல்லது மட்டும் நடக்க வேண்டும் என்றுதான் நினைத்தாலும் கடைசியில் உனக்கு அவமானம் மட்டுமே மிஞ்சுகிறது. அதையெல்லாம் நினைத்து நீ மனம் வருந்தாதே. இவையெல்லாம் நடப்பது காலத்தின் கணக்கு. அந்த காலமே நிச்சயம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் நாள் வரும். உன் நல்ல குணத்திற்கும் பொறுமைக்கும் சேர்த்து நீ எதிர்பாராத பரிசு ஒன்று கிடைக்கப் போகிறது. நீ எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறாய் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்வார்கள். அதற்கான காலம் கனிந்து விட்டது. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகிறது தங்கமே. ஒரு குறையும் இல்லாமல் சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளி கொடுக்க போகிறேன். அனைவரும் பார்த்து வியக்கும் வகையில் உயர்ந்த நிலைக்கு நீ செல்ல போகிறாய். நம் எவ்வளவு தீமைகளை நினைத்து அவர்கள் வளர்ச்சிக்கு தடைகளை உண்டாக்கினோம், எல்லாம் எதிர்த்து வெற்றி பெற்று விட்டோனே என்று உன் எதிரிகள் வியக்கும் வகையில் வாழப்போகின்றாய். உன் மனதில் உள்ள பாரங்கள் எல்லாம் சிறிது சிறிதாக குறைய போகிறது. கவலைப்படாமல் இரு தங்கமே, நான் இருக்கின்றேன், நான் பார்த்து கொள்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.